ஆலங்குளம் காமராஜர் ITIயில் பெருந்தலைவருக்கு பிரம்மாண்ட விழா, ஹரி நாடார் பங்கேற்பு. ஆலங்குளம் காமராஜர் தொழிற்பயிற்சி பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் அறிவு திருக்கோயில் ட்ரஸ்டி ஆதித்தன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் நாடார் சமுதாய முன்னேற்ற சங்கம் தலைவர் செல்வராஜ், செயலாளர் சுதந்திரராஜன், துணைத் தலைவர்கள் தங்கசாமி, சுப்பிரமணியன், துணை செயலாளர்கள் மனுவேல்ராஜ், கதிரவன், ITI முதல்வர் சுதாகர் ராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொருளாளர் வசந்த் வரவேற்றார். சத்திரிய சான்றோர் படை நிறுவனர் தலைவர் ஹரிநாடார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து ஹரிநாடார் கிராமப்புற மாணவர்கள் தொழில் கல்விக்காகவும் காமராஜர் ITI கட்டிடப் பணிக்காகவும் நிதி வழங்குவதாக உறுதியளித்தார். ஓய்வு ஆசிரியர் புலவர் சிவஞானம், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் நெல்சன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஆலங்குளம் ஆர்ச்சிவல் பள்ளி தாளாளர் ஆகாஷ் மற்றும் ரவீந்தர், அருணாச்சலம் உட்பட இவ்விழாவில் கலந்து கொண்டனர். மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. ITI துணை முதல்வர் முத்துசபா நன்றி கூறினார்.